சமுத்திரகாந்தன் 3. சமுதிரி, கௌசிக், வினய் என மூவரும் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தனர். அம்ரு ட்ரையல் ரூமை முடித்துக்கொண்டு வெளியில் வந்தாள். வினய், ஓரளவு செலக்ட் பண்ணிட்டேன், ஓகேவான்னு பாருங்க என அவனிடம் காட்ட அவனும் அனைத்தையும் பார்த்து பிடித்திருப்பதாக கூறினான். என்னடா ஆப்போசிட் ஒப்பீனியனே இல்லாம ஓகே சொல்லிட்ட என கேட்டான் கௌசிக். இதெல்லாம் போட போற அவளுக்கு ஓகேனா எனக்கு என்ன ப்ராப்ளம் என சிரித்தான் வினய். உடனே சமுதிரி, அம்ரு அக்கா செலெக்ஷன் நல்லாதான் இருக்கும் என்றாள். ஓ, அவ்வளோ சூப்பரா செலக்ட் பண்ணுவாளா அம்ரு என கௌசிக் கேலியாக கேட்டான். இல்லையா பின்ன சார், உங்க இருவரில் வினயா தானே செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல என பட்டென்று கூறியவளை முறைத்தான் வினய். சமுத்ரி, உனக்கு வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு என கண்டித்தவாறு. ஆமா வினய் என அம்ருவும் சேர்த்து முறைத்தாள். Hey, she just told her view, அதுக்கு போய் முறைக்கிறீங்க, ஆனாலும் உன் செலெக்ஷன் நைஸ் தான் அம்ரு என கூறி சாதாரணமாக சிரித்தான் கௌசிக். ஐயோ அத்தான், அவ ஏதோ உளறிட்டு இருக்கா, அப்படியெல்லாம் இல்ல என சங்கடமானாள் அம்ரு. கௌசிக், அம்ரு, நான் சொன்னது உன்னோட ட்ரெஸ் சாய்ஸ, டேக் it easy. நீ ஒன்னும் நானா வினயான்னு சாய்ஸ்ல செலக்ட் பண்ணல, அவளை விரும்பின பிடிச்சிருக்குன்னு சொல்லி தோ இதோ மேரேஜ் வர வந்துட்டு, don't feel guilty சரியா என தெளிவுபடுத்தினான். Thanks அத்தான் என அம்ருவும் சிரித்தாள். உங்களுக்கு கோபமே வராதா? என்ன இருந்தாலும் நீங்களும் அம்ரு அக்காக்கு முறை பையன் தானே, முறை பையனாலே முறைக்க வேணாமா என சந்தேகமாக கேட்டாள் சமுத்ரி. கோபமே வராம இருக்க நான் என்ன ஸ்டாச்சுவா? நான் ஒன்னும் அம்ருவை லவ் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு முறைக்கணும் மிஸ் சி என புருவத்தை உயர்த்தினான். சியா? ஆமா, உன் பேர் சமுத்திரம் தானே? அத்தான், சமுத்திரம்னு கூப்பிட்டா கடுப்பாவா, இது கூட நைஸ் என சிரித்தாள் அம்ரு. கூடவே வினயும். சமுத்ரி இதழ்களை சுழித்து I don't like English என்றாள். அப்ப மிஸ் கடல் ஓகேவா என்ற கௌசிக்கிடம், ஒன்னும் வேணாம், சமுத்திரினே கூப்பிடுங்க சார் என்றாள் கழுத்தை நுடித்தவாறு. சரி விடுடி, அப்பா என் கல்யாணத்துக்காக உனக்கு ட்ரெஸ் எடுத்து தர சொல்லியிருக்காரு, சொல்லு சுடிதார் வேணுமா இல்ல புடவை வேணுமா? சுடினா இங்கே எடுத்துடலாம், புடவைனா எனக்கு எடுக்க போற இடத்துல பார்க்கலாம், கல்யாண புடவை எடுக்க அம்மா அத்தை வரதுக்குள்ள உனக்கும் எடுத்துடலாம் என கேட்டாள் அம்ரு. என யோசித்த சமுத்ரி மனதில் புடவையே எடுத்துடலாம், அப்பதான் விஷ்ணுக்கு கட்டி சர்ப்ரைஸ் பண்ண முடியும் என எண்ணி, ஓகேக்கா புடவையே எடுத்துக்கிறேன், காலேஜ் கல்ச்சுரல்ஸ் கட்டிட்டு போக யூஸ் ஆகும்ல என்றாள் நல்ல பிள்ளையாக. அப்ப சரி வாங்க போகலாம். நால்வரும் புடவை கடை வாசலில் நின்றனர். நீயும் சமுத்திரியும் போய் புடவையை செலக்ட் பண்ணுங்க, நானும் கௌசிக்கும் போய் வேற ஏதாவது பார்த்துட்டு இருக்கோம், முடிச்சிட்டு போன் பண்ணுங்க என்றான் வினய். வினய் என முறைத்தாள் அம்ரு. டேய் ஏன்டா இவ்ளோ தூரம் கூட வந்துட்டு தனியா விட்டுட்டு போகணும்னு சொல்ற, நாமளும் போய் பார்க்கலாம் வா. கௌசிக், இந்த லேடிஸ் புடவை எடுக்கும் போது கூடவே போகக்கூடாது, அப்புறம் நம்ம பாடி பஞ்சர் ஆகி நமக்கு வாங்கும்போது கால்கள் நகராது அத்தா நீங்க வாங்க, அவர் வேணா போகட்டும் என்று அம்ரு வினயை கண்டு கொள்ளாமல் உள்ளே நுழைந்தாள். சரி வா போகலாம், வேற வழி என்று வினய் அம்ரு பின்னால் சமாதானம் செய்ய வேகமாக நடந்தான். சமுத்ரி, அத்தா மாட்டினார் அக்கா கிட்ட என சிரித்தாள். ஏன் என கேட்ட கௌசிக்கிடம், உங்களுக்கு புரியலையா? இல்ல. சரியான டியூப்லைட் இவரு என எண்ணி, அக்கா கோச்சிட்டு போறாங்க, அத்தா சமாதானம் செய்யறாரு, ரொமான்ஸ் சார், இப்பவாது புரியுதா, நீங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து என்ன பிரயோஜனம் என கூறிவிட்டு சமுதிரி முன்னே நடந்தாள். அவளை தொடர்ந்து புருவத்தை உயர்த்திய கௌசிக், not bad, இந்த பொண்ணுக்கு ரொமான்ஸ் எல்லாம் புரியுது, சின்ன பொண்ணு இல்ல போலையே என சிரித்தபடி அவள் பின்னே நடந்தான். அங்கிருந்த கடைக்காரரிடம் புடவை மெட்டீரியல் விலை சொல்லி எடுத்து போட சொன்னாள் அம்ரு. கௌசிக் வினய் பின்னால் நின்று வேடிக்கை பார்த்தனர். சமுத்ரி, இது நல்லா இருக்கு, இத பாரு. அக்கா இது நல்லா இருக்கு என ஒன்றை எடுத்து நீட்டினாள் அவள். இருவரும் பேசி ஆளுக்கொன்றை எடுத்து போட்டனர். அம்ரு எடுத்தது சாஃப்ட் சில்க், பிங்க் நிறத்தில் கிரே காம்பினேஷனில் அசத்தலாக இருந்தது. சமுத்ரி எடுத்ததோ ஸ்டோன் வைத்த ஊதா நிறத்தில் கத்திரிப்பூ பார்டரில் வெறித்தது. இருவரும் இரண்டு புடவையை வைத்துக் கொண்டு சண்டையிட அம்ரு, சரி வினயும் அத்தானும் எதை செலக்ட் பண்றாங்களோ அதை தான் எடுக்கணும் என்றாள். சரி என்றாள் திரும்பி இருவரையும் பார்த்தவாறு. கௌசிக், எனக்கு அம்ரு சாய்ஸ் தான், அதான் நீயே சொன்னியே அம்ரு சாய்ஸ் நல்லா இருக்கும்னு என்றான் நக்கலாக. வினய்க்கு பெரிதாக புடவை பற்றியெல்லாம் தெரியாது என்பதால் கௌசிக் கூறியதையே சொன்னான். இப்ப என்ன சொல்ற, அந்த ஸ்டோன் புடவை தூக்கி போட்டுட்டு இதை எடுடி, ஃபனி டேஸ்ட்லெஸ் கேர்ள் என முறைத்தாள் அம்ரு. வினய்க்கு போன் வர அவன் நகர்ந்தான். கௌசிக் அவன் போனை நோண்டியவாறு ஓரமாக சென்று நின்றான். சரி இதையே எடுங்க, ஆனா அக்கா நான் வினயத்தான் சொன்னதாலதான் இதை எடுக்கிறேன், உங்க அத்தான் சாருக்கு டேஸ்டே கிடையாது என்றாள் மெதுவாக. அடி பாவி, அத்தான் பத்தி தெரியாம பேசுற, போய் தொலை. ஆமா ஆமா, வினயத்தான் திட்டுவார்ல நான் போன் கேட்டா, இவரு தானாவே கேட்டதும் கொடுத்துட்டாரு என சிரித்தாள் வாயை மூடியவாறு. அது எப்படி, நீங்க ட்ரெஸ் ட்ரையல் பாத்தீங்கல்ல, அப்பதான் நான் எப்படி கதை படிப்பதுன்னு ஓரமா உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேனா அப்பதான். பாவம்னு போனை கொடுத்துருக்காரு, உனக்கு அவரு டேஸ்ட்லெஸ்ன்னு தோணுதா? அட போங்கக்கா, அவருக்கு ரொமான்ஸ் பண்றது கூட கண்டுபிடிக்க தெரியல. என்னடி உளறிட்டு இருக்க என முறைத்தாள் அம்ரு. அதுவா, உங்களை வினயத்தான் சமாதானம் செய்ய வந்தார்ல, அத போய் என்னன்னு தெரியாம பார்த்தாரு. ஏய், ஆனாலும் உனக்கு ரொம்ப மூளை வேலை பாக்குது, ஒழுங்கா கம்முனு இரு, வயசுக்கேத்த மாதிரி யோசி, உன்னை அத்தான் சின்ன பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்காரு என கண்டிப்போடு கூறினாள் அம்ரு. அதற்குள் வினய் வரவும், அம்ரு அம்மா அப்பா வந்துட்டாங்களாம், அத்தை மாமாவும் தான், சீக்கிரம் முடிங்க இத என்றான். ஓகே வினய், இத முடிஞ்சிடுச்சு என்றவள், எஸ் இது ஓகே, பில் கவுண்டருக்கு அனுப்பிடுங்க என அந்த பிங்க் நிற புடவையை எடுத்து கொடுத்தாள். அவர்களின் பெற்றவர்கள் கடைக்குள் நுழைந்தனர். கௌசிக் வா வா, எப்படி இருக்க என அன்பாக அணைத்தார் ராஜலிங்கம், வினயின் தந்தை. நல்லா இருக்கேன் சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க என்றவன், வாங்க சித்தி என சாந்தியை வரவேற்றான். நல்லா இருக்கியா, உன்னை பார்த்ததுல உன் அத்தை தான் பிரகாசமா இருக்காங்க என தனத்தை நக்கலடித்தார் சாந்தி, வினயின் தாய்.
பின்ன இருக்காத சாந்தி, ஆயிரம் ஆனாலும் என் பிறந்த வீட்டு உறவு அவன் ஒருத்தன் தானே என உதட்டினை சுளித்தார் தனம். சரி சரி, வந்த வேலையை பாருங்க என்றார் காசி. அப்பொழுதுதான் சமுத்திரியை கண்ட சாந்தி, ஆமா இவளை ஏன் நீ அனுப்பியிருக்கீங்க? வீட்டு வேலைக்காரி மகளை எல்லாம் கல்யாண புடவை எடுக்க கூட்டிட்டு வரணுமா? உங்களுக்கு விவஸ்தே தெரிய மாட்டேங்குது என கோபமாகினார். கௌசிக் மனதில், இவங்க மாறவே இல்லை இன்னும், பாவம் சமுத்ரி என அவளை பார்க்க அவளோ அவர் கூறியதை காதில் வாங்காமல் புடவைகளை பார்த்து கொண்டு நின்றாள். இன்னசென்ட் கேர்ள் என மனதில் சிரித்தான். எனக்கு விவஸ்தை இருக்கு சாந்தி, உன் வருங்கால மருமகளுக்கு தான் இல்ல, அவதான் கூட்டிட்டு வந்தா, அவகிட்ட கேட்டுக்கோ என சற்று காட்டமாக கூறினார் தனம். அம்ரு, நீ ஏன்டா இவளை கூட்டிட்டு வந்த என மருமகளிடம் பாசமாக கேட்டார். சாந்திக்கு அம்ருவை பிடிக்கும். அதுவும் தன் மகனை மணமகனாக தேர்வு செய்ததிலிருந்து ஒரே பாசமழைதான். அத்தை, எனக்கு கம்பெனியா வரட்டும் தான் கூட்டிட்டு வந்தேன் என்றாள் சாதாரணமாக. ஓ ஆமா ஆமா, இந்த பையெல்லாம் தூக்க ஒரு ஆள் வேணும் தானே, அதுக்குதான் கூட்டிட்டு வந்த, அப்ப சரி என சிரித்தார். அதை யாருமே ரசிக்கவில்லை. இருந்தாலும் வெளிக்காட்டவும் கொள்ளவில்லை. இப்படியே பேசிட்டு இருக்க போறீங்களா, இல்ல புடவை எடுக்க போறீங்களா என்றார் லிங்கம் மனைவியை அதட்டியவாறு. அனைவரும் சென்று புடவையை பார்க்க தொடங்கினர். சாந்தி இடையில், என்ன கௌசிக், நீ எப்ப கல்யாணம் பண்ண போற என்றார் புடவைகளை பார்த்தவாறு. என்ன அவசரம் சித்தி, பொறுமையா பண்ணலாம். எப்ப 30 முடிஞ்சு 40லயா? ஏன் அவ்வளவு வயசு வரை இழுக்க போறேன் சாந்தி? அவன் என்ன ஒன்னும் இல்லாதவனா வரம் கிடைக்காம போறதுக்கு? அதெல்லாம் சீக்கிரம் பார்த்து முடிச்சிடுவேன் என்றார் தனம். வினய் வயசு தானே கௌசிக்குக்கும், அதான் கேட்டா நீ, என் மருமகளுக்கு தான் என்னோட பையனை பிடிச்சு போச்சே என இழுத்தார். எல்லாம் உங்க பொண்ணால வந்தது, இங்க உங்க தங்கச்சிக்கு நக்கலை பாருங்க என கணவரிடம் முறைத்தார் தனம். இந்த புடவை எப்படி இருக்கு அம்ருமா என ஒன்றை எடுத்து அவள் மேல் வைத்தாள் சாந்தி. தனம் கௌசிக்கை திரும்பி பார்த்து, கண்ணா நீ போய் உனக்கு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இரு, இங்க எதுக்கு வீணா நின்னு பொழுத போக்குற என்றார். இருக்கட்டும் அத்தை, அவ சொல்றதும் சரிதான், நீ போய் உனக்கு ட்ரெஸ்ஸை பாரு கௌசிக் என்றார் காசி, தங்கையின் வாய் அடங்காதே என அறிந்தமையால். ஆமாண்டா, நீ வா, நாம போகலாம் என வினயும் எஸ்கேப் ஆக ரெடியானான். அம்ரு திரும்பி முறைப்பதற்குள் சாந்தி, டேய் அம்ருக்கு புடவை பார்த்துட்டு இருக்கோம், நீ இங்கதான் இருக்கணும், அவனுக்கு கொடுத்து வைக்கல, அவன் போகட்டும் என்றார் பட்டென்று. சாந்தி என அதட்டிய தனம், என் பொண்ணுக்கு தான் கொடுத்து வைக்கல இவனை கல்யாணம் செய்ய, இவனுக்குன்னு ஒருத்தி வருவா, அம்ருவை விட அழகுல அறிவுல சிறந்தவளா, என் கௌசிக்கு அன்புல தாங்கறவளா வருவா, பார்க்க தானே போற என சவால் விட்டார். அத்தை நீங்க ஏன் ப்ரெஷர் ஆகுறீங்க, நான் போய் எனக்கான ட்ரெஸ்ஸை பாக்குறேன், வினய் முடிச்சுட்டு கால் பண்ணு என வெளியேற போனான் கௌசிக். கௌசிக் ஒரு நிமிஷம், சமுத்ரி நீ போய் ஏதாவது வேடிக்கை பாரு, கௌசிக்கோடையே போ என்றார் தனம். ஏன் சமுத்ரிய போக சொல்ற என்று கேட்ட கணவனிடம், எப்படியும் அடுத்தது இவளைதான் உங்க தங்கச்சி நோண்ட போறா, அதுக்கு இவளையும் அனுப்பிடலாம் என்றார் தனம். என அமைதியாகினார் காசி. அப்படியே நின்ற சமுத்ரியை போ என அதட்டவும் அவளும் கௌசிக்கின் பின்னே சென்றாள்.
இருவரும் வெளியில் நடந்தனர். ச்சே, இவர் கூட போனா போர் அடிக்கும், என்ன செய்யலாம்? பேசாம விஷ்ணுவை வர சொல்லிடலாமா? எங்க புடவை எடுக்க எப்படியா இருந்தாலும் டைம் ஆகிடும் என யோசித்தாள். என்ன ரொம்ப யோசிச்சுட்டு வரீங்க மிஸ் கடல்? இங்க பாருங்க சார், என் பேர் சமுத்திரம், சமுத்திரின்னு கூப்பிடுங்க என்றாள் கோபமாக. சரி சரி, என்ன ஆச்சு? டீப் திங்கிங்ல இருக்க? ஒன்னும் இல்ல. உன்னை சாந்தி சித்தி அப்படி பேசுறாங்க, நீ எதுவுமே கண்டுக்காம நிக்கிற. அவங்க எப்பவும் அப்படிதான் சார், அவங்களுக்கு வேற வேலை இல்லை என்றாள் அசால்ட்டாக. பற்கள் தெரியாமல் சிரித்தவனிடம், சார் ஒரு ஹெல்ப். என்ன? உங்க போனை கொடுங்களேன். ஏன் கதை படிக்கணுமா? இல்ல சார், ஒரு ஃபோன் பண்ணணும். ஓ வெயிட் என எதுவும் கேட்காமல் போனை ஆன் செய்து அவளிடம் கொடுத்தான். அவளிற்கு விஷ்ணுவிடம் பேசிவிட்டு போனை திருப்பி கொடுத்தாள். சமுத்திரகாந்தன் அடுத்து. சமுத்திரகாந்தன் 4. அவனிடம் பேசிய பின் போனை கௌசிக்கிடம் நீட்டிய சமுத்திரி, சார் நான் போய் அந்த பக்கம் கேர்ள்ஸ் வெரைட்டி பார்த்துட்டு இருக்கேன் என கூறிவிட்டு வேகமாக நடந்தாள். கௌசிக் தலையை மட்டுமே அசைத்துவிட்டு அவனுக்கான உடைகளை பார்க்க தொடங்கினான். ரொம்ப தான் பண்ற நீ, போடா என மனதில் தன் காதலனை திட்டியபடி நடந்தாள். அவர்களின் உரையாடல் விஷ்ணுவிடம் போனில், விஷு நான் சமுத்திரி பேசுறேன் என அவன் போனை எடுத்ததும் கூறினாள். ஹே சொல்லு சம்மு, யார் நம்பர் இது? அம்ரு அக்காவோட அத்தா நம்பர் தான், நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு தரேன்னு வாங்கி பேசுறேன். அது சரி விஷு, அம்ரு அக்காவோட கல்யாணத்துக்காக புடவை எடுக்க வந்திருக்கோம், அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க, நான் தனியா இருக்கேன் வேற கடையில, நீங்க வரீங்களா? பேசிட்டு இருக்கலாம், அவங்க புடவை எடுக்க லேட் ஆகும். சம்மு இப்ப திடீர்னு கூப்பிட்டா எப்படி வர்றது, எனக்கு வேலை இருக்குடா என கொஞ்சினான். என்னை விட வேலை முக்கியமா விஷு? அப்படி இல்ல, ஆனாலும் முக்கியமான வேலை. என்ன முக்கியமான வேலை? யார் கூடயாச்சும் கடலை போட்டுட்டு இருப்பீங்க என்றாள் கேலியாக. கரெக்டா சொல்றா கள்ளி என எண்ணி எதிரில் இருந்தவளிடம் வழிந்தான். அப்படியெல்லாம் இல்ல, நீ என்ஜாய் பண்ணு, நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஆமா எந்த கடையில இருக்கீங்க? அதான் நீங்க வரலையே, அப்புறம் என்னத்துக்கு கேக்குறீங்க, போனை வைங்க என கட் பண்ணி தூரமாக நின்ற கௌசிக்கிடம் கொடுத்து விட்டுதான் இப்பொழுது புலம்பியபடி நடக்கிறாள். கௌசிக் பொறுமையாக ஒவ்வொரு ஷர்ட்டுகளையும் போட்டு பார்த்தபடி தேர்வு செய்வதில் இருந்தான். அவனின் போனிலிருந்து மெசேஜ் டோன் கேட்டது. அதை எடுத்து ஓபன் செய்ய அதிலிருந்த குறுஞ்செய்தி இதுதான். ஹாய், நான் சம்மு ஃப்ரெண்ட் பிரபாவதி, அவ ஷாப்பிங் வந்திருக்கேன், போர் அடிக்குதுன்னு கூப்பிட்டா. அவகிட்ட வரலன்னு சொல்லிட்டேன், ஆனா அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும். நீங்க எந்த கடையில இருக்கீங்கன்னு சொன்னா நான் வருவேன். சாரி ஃபார் the disturbance என விஷ்ணு அனுப்பியிருந்தான். சம்மு என கேள்வியாக ரிப்ளை செய்தான் கௌசிக். சமுத்ரி ஃப்ரெண்ட் என புரிந்தாலும் தெளிவுபடுத்துவதற்காக. ஓ சாரி சமுதிரம் என விஷ்ணு பதில் அனுப்பினான். கௌசிக் லேசான சிரிப்போடு தான் வந்திருந்த மால் பெயர் தெரிந்தாலும் இருக்கும் கடை பெயர் தெரியாததால் வெளியே சென்று அக்கடையின் பெயரை பார்த்து பின் லேண்ட்மார்க்கை மெசேஜ் செய்து விட்டான். Thanks என ரிப்ளை வந்தது. கௌசிக் ஒரு தம்ஸ் அப் ஸ்மைலியை அனுப்பிவிட்டு அவன் வேலையை தொடர்ந்தான்.
சமுத்ரி சுடிதார் வகைகளை பார்த்தபடி நிற்க அருகில் சட்டென்று சம்மு என்ற அழைப்பு கேட்கவும் மனதில் விஷு என கூறி திரும்பியவளின் முகம் புன்னகையில் மலர்ந்தது. யா மீ ஒன்லி, எப்படி சர்ப்ரைஸ் பண்ண பாத்தியா? போடா என சிரித்தவள் சட்டென்று சுற்றி பார்த்தாள். கௌசிக் கண் தெரியும் இடத்தில் இல்லாததால், எப்படி வந்தீங்க? நான் இங்கதான் இருக்கேன் எப்படி தெரியும்? மேஜிக் பண்ணி பார்த்தேன் என் சம்மு எங்க இருக்கான்னு. விளையாடாம சொல்லுங்க. அதான் நீ கூப்பிட்ட நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டேன் என நடந்ததை கூறினான். ஓ, அதானே பார்த்தேன், அவர் ஒரு போரான ஆளு விஷு, அதனாலதான் நான் உங்களை கூப்பிட்டது. Thank God வந்துட்டீங்க. நீ கூப்பிட்டு வராம இருப்பேனா? சரி சொல்லு, பக்கத்துல காஃபி கஃபே போலாமா? இல்ல, இங்கே ட்ரெஸ் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கலாம். திடீர்னு அம்ரு அக்கா கூப்பிட்டா அந்த சாரு காணாம தேடுவாரு, அப்புறம் நான் மாட்டிப்பேன். அதுவும் சரிதான், இந்த ட்ரெஸ் சூப்பரா இருக்கு, உனக்கு செம்மையா இருக்கும் சம்மு, போட்டு பாரு. இருங்க, இன்னும் ரெண்டு பார்த்துட்டு போட்டு பாக்குறேன். சும்மா போட்டு தானே பார்க்க முடியும். ஏன், நான் வாங்கி தரேன். ஹலோ, இப்ப நான் தனியா வரல, இத வாங்கினா எல்லாரும் எப்படி ஏதுன்னு கேள்வி கேட்பாங்க, எதுக்கு வம்பு? சரி விடு, நான் வாங்கி எடுத்துட்டு போறேன், நீ அப்புறமா வாங்கிக்கோ. அச்சச்சோ, அப்புறம் அம்மா கிட்ட பதில் சொல்லணும். ஹே, அட்லீஸ்ட் காலேஜ்லயாவது மாத்தி போட்டுக்கோ சம்மு. என வெட்கப்பட்டு சிரித்தாள். அழகிடி என புருவத்தை உயர்த்தினான். இருவரும் பேசியவாறு நின்றனர். பிறகு ட்ரெஸ்களை பார்க்க தொடங்கினர். சமுத்ரி ஒரு பக்கமும் விஷ்ணு ஒரு பக்கமும் பார்த்து கொண்டிருக்க, சமுத்ரி ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்து பிடித்திருக்க அதை கையில் எடுத்தவாறு, விஷு இது எப்படி இருக்கு என அவனிடம் காட்டினாள். அவனும் நைஸ் என்றான். கடல், ட்ரெஸ் எல்லாம் பார்த்தாச்சா என கேட்டவாறு சமுத்ரி பின்னால் இருந்து வந்த கௌசிக் அவளின் முன்னின்ற விஷுவை பார்க்க சட்டென்று புரிந்து கொண்ட விஷ்ணு, மேடம் இந்த ட்ரெஸ் உங்க சைஸ்ல இருக்காது, இருந்தாலும் செக் பண்ணிட்டு சொல்றேன் என்றான் கடைக்கார ஊழியராக மாறி. ஓகே என அவளும் சமாளித்தாள். வினய் போன் பண்ணினா, போகலாமா கடல் என கேட்டான் கௌசிக். விஷ்ணு சற்று அருகில்தான் நின்று கொண்டிருந்தான். போகலாம், என் பேர் சமுத்ரி சார் என்றாள் முறைத்தபடி. It's okay, ஷார்ட்டா கூப்பிடலாமேனு தான். உன் ஃப்ரெண்டு பிரபாவதின்னு ஒரு பொண்ணு மெசேஜ், நீ கூட ஃபோன் போட்டுட்டு வந்தியே, அந்த பொண்ணு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண வரதா சொன்னாங்க, இன்னும் வரல பாரு, நீ வேணா நம்ம கிளம்புறத சொல்லிடு சம்மு. சம்மு இப்படிதான் சொன்னாங்க அந்த பொண்ணு உன் பேரை, நல்லா இருக்கே இந்த சம்மு, ஷார்ட் நேம் என கிண்டல் செய்தான். அவெல்லாம் வரமாட்டா, நாம போகலாம் வாங்க சார், நீங்க சமுதிரின்னு கூப்பிடுங்க போதும் என கிளம்பினாள். ஓகே என தோளை குலுக்கியவன் கடையை விட்டு வெளியேறினான். தூரத்தில் சென்றதும் சமுதிரி திரும்பி விஷ்ணுவிற்கு தலையசைத்து கிளம்புவதாக கூறினாள். அவனும் ட்ரெஸ் பைகளை வாங்கிவிட்டதாக காட்டினான். அவளும் மீண்டும் புன்னகையில் திரும்பி நடக்கத் தொடங்கினாள். அவளை எதிர்ச்சியாக பார்த்த கௌசிக், எதுக்கு தானா சிரிச்சிட்டு நடக்கிற? சும்மாதான் சார். உனக்கு யாரு பேரு வச்சது? ஏன் அழகா வச்சிருக்காங்களேன்னு தான். அப்பாதான், ஆனா எனக்கு பிடிக்கல சமுத்திரம்னு, இது ஒரு பேரா? ச்ச, ஸ்வேதா, வர்ஷா, வைஷ்ணவி, அட்லீஸ்ட் சம்யுக்தா இப்படியாவது ஏதாச்சும் வச்சிருக்கலாம் என முகத்தை சுளித்தாள்.
ஏன் த்ரிஷா, நயன்தாரா, தமன்னா இப்படி வச்சிருந்தா இன்னும் ஃபேமஸ் ஆகியிருப்ப. அட்லீஸ்ட் ஐஸ்வர்யா ராய்னு வச்சிருந்தா வேர்ல்டு ஃபேமஸ் ஆகியிருப்ப. இல்ல மிஸ் கடல்? இல்ல இல்ல சம்மு என்றான் சிரிப்பினை உள்ளடக்கியவாறு. என்ன கிண்டலா சார்? எனக்கு ஒன்றும் ஃபேமஸ் ஆகணுன்ற ஆசையெல்லாம் இல்ல. சமுத்திரம்னா ஏதோ வயசானவங்க பேர் மாதிரி இருக்கு. உன் வீட்ல யாருக்கும் இந்த பேர் ஏற்கனவே இருந்துச்சா? நான் நேர்ல பார்க்காத என் அப்பாவோட அம்மா, அதான் என் அப்புச்சி பேர் தான் என சலித்து கொண்டாள். ஓ தென் சோ what, உன் பாட்டி நினைவாக வச்ச பேர் தானே Sammu. Take it easy. And உன் ஃபேமிலிக்கு பர்சனலி கனெக்ட் ஆன பேருக்கும் கூட. உன் அம்மாவுக்கு பொக்கிஷமா தெரியும். கணவர், கணவரின் அம்மா யாருமே கூட இல்லாதப்ப நீ அவங்க வியூவா தெரியவ என விளக்கினான். சமுத்திரி மனமோ ச்ச, விஷு கிட்ட சொன்னப்ப நோ ப்ராப்ளம், அந்த பேர் பிடிக்கலனா உன்னை இனிமேல் சம்முன்னு கூப்பிடுறேன்னு சொன்னாரு. இவரு என்ன கிளாஸ் எடுக்கும் வாத்தியார் போல அறுத்து தள்ளுறாரு என எண்ணி முகத்தை மட்டும் சிரிப்பது போல வைத்தாள். என்ன சம்மு? ஐயோ, இது விஷு மட்டும் அழைக்கும் பேரு. சரி, கடல்னு சொல்றதுக்கு இது பரவாயில்ல என சமாதானமானவள் ஒன்னும் இல்ல சார் என அமைதியானாள். சமுத்திரி வயதானது 20ற்குள் இருப்பதும் ஒரு காரணம். கௌசிக் பேச்சானது போர் அடிப்பது போல தோன்றுகிறது. அதுவே விஷ்ணு பேசுவது ரொமான்ஸாக அட்மையராக தெரிகிறது. நிழல் எது நிஜமெது என அறியா பருவம் இது. சமுத்திரி அவள் படிக்கும் கதைகளில் வரும் ஹீரோக்களை விஷ்ணுவோடு ஒப்பிட்டு பார்த்துதான் அவனையே தேர்வு செய்திருந்தாள். அவள் படிப்பது எல்லாமே ஆன்டி ஹீரோ கதைகள் மட்டுமே. அதனால் விஷ்ணு டீட்டோட்டர் இல்லாமலும் ஹீரோவாக தெரிந்தான். அவர்கள் பேசியவாறு அனைவரும் இருக்கும் இடத்திற்கு சென்றடைந்தனர். புடவை செலக்ட் பண்ணியாச்சா என கேட்டான் பொதுவாக கௌசிக். ஆ எடுத்தாச்சுப்பா, எனக்கு பசி வந்துட்டு, வாங்க சாப்பிட்டு போகலாம் என்றார் லிங்கம். ஆமா சித்தப்பா, உங்களுக்கு சுகர் தாக்கு பிடிக்காதே, வாங்க போகலாம் என சிரித்தான் கௌசிக். இல்லனா மட்டும் இவருக்கு பசி எடுக்காத பாரு, நான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நேரம் தவறாம சாப்பாடு தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இந்த சுகர் எங்க இருந்து தான் வந்ததோ என சலித்தார் சாந்தி. எல்லாம் நீ இனிக்க இனிக்க பேசியதால வந்ததுதான் சாந்தி, வா போகலாம் என மனைவியின் பதிலை கேட்க பயந்து முன்னே நடந்தார். மற்றவர்கள் சிரித்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கூடவே நடந்தனர். ஆமா ஆமா, உங்க தங்கச்சி பேசுறதுக்கு பிரஷர் தான் வரணும், அண்ணனுக்கு சுகர் வந்திருக்கு என கணவனிடம் மெல்ல கூறினார் தனம். அதான் லிங்கத்துக்கு பதிலா எனக்கு பிரஷர் வந்துட்டு இருக்கே, விடுதானோ என சைடு கேப்பில் கூறியவரை முறைத்தார் தனம். என்னாலன்னு சொல்றீங்களா? அப்படி சொல்லுவனா, நீ ஏன் தப்பா எடுத்துக்கிற, நீ மெதுவா வா, நான் முன்னாடி போறேன் என லிங்கத்தோடு சேர்ந்து நடக்க தொடங்கினார். என்ன காசி விழுந்தடிச்சிட்டு வரா மாதிரி தெரியுது? நீ வேற லிங்கா, சுகர் பிரஷர் கிரியேட்டர்ஸ் யாருன்னு தெரிஞ்சுட்டு அதான் தப்பிச்சு ஓடி வர.
தங்கச்சிக்கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியா? அவர்கள் எப்பொழுதும் இப்படிதான். நண்பர்கள் என்பதால் அதே நிலையில் இன்றும் வாழ்கிறார்கள். கௌசிக் அப்பா மணிமூர்த்தி பிசினஸ்மேன், கட்டிட தொழிலுக்கான கம்பி தயாரிக்கும் கம்பெனி. அவரிடம் மேனேஜராக இருந்தவர் தான் காசி. கௌசிக் அம்மா பரமேஸ்வரி நற்குணம் படைத்தவர். அவர் வந்துதான் குடும்பத்தையே அடுத்த நிலைக்கு மூர்த்திக்கு துணையாக எடுத்து சென்றது. மூர்த்தி தந்தை இல்லாதவர், தாய் மட்டுமே இருக்க பரமுதான் தனம், மாமியார், கணவன் என அனைவரையும் அரவணைத்தார். காசியின் பண்பு திறமை கண்டு தனத்திற்கே மனம் முடித்தார் மூர்த்தி. காசியின் நண்பனாக வந்த லிங்கத்திற்கும் அதே கம்பெனியில் காசி சிபாரிசு செய்ய மூர்த்தியும் நல்ல போஸ்டிங் போட்டு கொடுத்தார். சாந்தியின் நண்பனுக்கே மனம் முடித்து வைத்தார் காசி. அழகாக சென்ற வாழ்க்கையில் காசியும் லிங்கமும் சேர்ந்து தனியாக தொழில் தொடங்க திட்டமிட்டனர். அதற்கு தனம் தடை சொல்ல சாந்தி ஆதரவு அளித்தார். அங்குதான் பிரச்சனை தொடங்கியது. சாந்தியின் கேள்வி, கடைசி வரை உங்கள் அண்ணனின் அடிமையாக வாழ வேண்டுமா என்று. தனத்தின் பதில், லிங்கம் அண்ணன் வேண்டுமானால் தனியாக செல்லட்டும், என் கணவர் என்னோட அண்ணன் கூட தான் இருப்பார் என்பது. காசிலிங்கம் இருவரும் முழிக்க ஒரு வழியாக மூர்த்தி தங்கையை சமாதானம் செய்து அவர்கள் தனியாக வீட்டிற்கு தேவையான டைல்ஸ் தயாரிக்கும் பிசினஸை தொடங்க ஆதரவு அளித்தார். அவரவர் தொழில் நல்ல முறையில் சென்றது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக நடந்த விபத்தில் மூர்த்தி பரமு இறைவனடி சேர்ந்தனர். கௌசிக் இளம் வயதில் இருந்தான். அதனால் காசி மூர்த்தியின் பிசினஸை கையில் எடுத்தார். லிங்கம் தனியாக பார்க்க தொடங்கினார். டைல்ஸ் பிசினஸ் இன்னும் இருவருக்குமான பார்ட்னர்ஷிப்பில் தான் செல்கிறது. காசி கௌசிக்கிற்கு கல்யாணத்தை முடித்து அவன் கையில் பிசினஸை கொடுத்துவிட்டு லிங்கத்தோடு சேர்ந்து பழைய மாதிரி இருக்கலாம் என எண்ணிக்கொண்டுள்ளார். அது லிங்கம், சாந்தி, தனம் அனைவரும் அறிந்ததே. ஹோட்டலில் அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். பெரியவர்கள் ஒரு பக்கமும் சிறியவர்கள் ஒரு பக்கமும் அமர தேவையானதை ஆர்டர் செய்தனர். சமுத்திரகாந்தன் அடுத்து.